ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா. கூடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தையை வையாதே பாப்பா. ஓடி விளையாடு பாப்பா. காலை எழுந்தவுடன் படிப்பு, பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு. காலை எழுந்தவுடன் படிப்பு, பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு. மாலை முழுவதும் விளையாட்டு என்று வழக்கப்படுத்திக் கொண்டு பாப்பா. மாலை முழுதும் விளையாட்டு என்று வழக்கப்படுத்திக் கொண்டு பாப்பா. ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா. கூடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தையை வையாதே பாப்பா. ஓடி விளையாடு பாப்பா. சாதிகள் இல்லையடி பாப்பா, குலத்தாழ்ச்சி உயர்ச்சி சொல்லல் பாவம். சாதிகள் இல்லையடி பாப்பா, குலத்தாழ்ச்சி உயர்ச்சி சொல்லல் பாவம். நீதி உயர்ந்த மதி கல்வி அன்பு நிறைய உடையவர்கள் மேலோன். நீதி உயர்ந்த மதி கல்வி அன்பு நிறைய உடையவர்கள் மேலோன். ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா. கூடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தை வையாதே பாப்பா. ஆ, ஓடி விளையாடு பாப்பா.
ஒரு ஒரு ஊரில் பாட்டி வடை சுட்டு கொண்டிருந்தா. அப்போ ஒரு காகம் ஒன்று வந்தது.
ம்.
காகம் பாட்டிகிட்ட ஒரு வடை ஒன்று கேட்டது. சுள்ளி விறகு முடிச்சு கொண்டு வாண்ட பாட்டி. அப்போ காகம் சுள்ளி விறகு முடிச்சு கொண்டு வர ஒரு வடை கொடுத்தது. நரி ஒன்று வந்தது. பாட்டு பாட சொன்னது. வாயில இருந்த வடையை காலில் வச்சுட்டு பாட்டு பாடினது. டான்ஸ் ஆட சொன்னது. வாயில வச்சுட்டு டான்ஸ் ஆடினது. செண்டை மாடி சொல்ல சாப்பிட்டு சாப்பிட்டுட்டு வரணும், சாப்பிட்டுட்டு டான்ஸ் ஆடினது. அப்போ நரி போட்டது.
நரி வந்து ஏமாந்து போயிட்டுது என்ன? தந்திரமான மிருகம் எது? நரி. நரியே எங்கட காக்கா என்ன செய்திருக்குது? ஏமாற்றி விட்டுட்டுது. உனக்கு நான் தரமாட்டேன், நான் தான் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி அடம் பிடிச்சி அந்த வடையை காகம் சாப்பிட்டுட்டுது என்ன?
அனைவருக்கும் வணக்கம். ஆத்தி சூடி ஆத்தி சூடி அமர்ந்த தேவனை ஏத்தி ஏத்தி கொள்ளுவோம் ஜாமே. அறம் செய்ய விரும்போ அறுவது சினம், இயல்வது கதவே, ஈவது விளக்கே, உடையது விளம்பே, உக்கமது கைவிடே, என்னொழுத்திகளே, ஏவது இகழ்ச்சி, ஐயம் வெட்டல், ஒப்புர ஒழுகு, ஓதுவது ஒளியே, ஔவியம் பேசி, அக்கம் சுருக்கே.
சரி, இப்போ இங்கிலீஷ் பாட்டு பாடி காட்டுங்க. ம்.
Puss and pencil, puss and pencil, races back, races back, bottle of water, bottle of water, in the class, in the class.
ஒரு ஊரிலையா ஒரு புறா மரத்தில் இருந்தது. அந்த அதோ பார்க்க ஒரு எறும்பு தண்ணிக்குள் தத்தளிச்சு கொண்டிருந்தது. அப்ப அந்த புறா ஒரு இலையை தூக்கி அந்த தண்ணியில் போட்டது. அந்த எறும்பு அந்த த இலையில் மேலே ஏறி வெளியே வந்து விட்டது. புறா கிட்ட சொன்னது, எனக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப நன்றி, நீ என்னுடைய உயிரை காப்பாற்றிருக்க சொன்னது. அப்ப புறா சொல்லிட்டு, இனி நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ்ன்னு சொல்லிச்சு. அப்போ ஒரு நாளாம் புறா ஒரு மரத்தில் இருக்க வேடன் குறி பார்த்தவராம். அப்ப அந்த எறும்பு பார்த்து விட்டது. பிறகு வேடண்ட காலில் போய் கடிச்ச விட வேடன் குறி தவறிச்சிட்டுதான். பிறகு புறாவும் பறந்து ஓடிட்டுதான். பிறகு எறும்பு வந்து சொல் என்ன புறா சொல்லிச்சாம், ரொம்ப ரொம்ப நன்றி, நீயும் என்ன உயிரை காப்பாத்திருக்கன்னு சொல்லிச்சாம். அப்ப ரெண்டு பேரும் நல்ல நண்பர்களா இருப்பினையாம்.
கொல்லா நரியும் குடுக்கு பூனை எல்லாம் நின்றன. குட்டி மான்கள் ஒட்டகச்சிவிங்கி கூட இருந்தன. குரங்கு என்னை பார்த்து பார்த்து குறு குரண்டன. யானை ஒன்று காடை காடை ஆத்தி நின்றன. முடை தலையை தூக்கி போட்டு மூச்சை விட்டன.
கரடி கூட உரிமை கொண்டு உன் காலை தூக்கிச்சு. சிறுத்தை வந்து கோபத்தோட சீறி பாஞ்சன. அங்கு எங்கள் அருகிலே சிங்கம் நின்றனர். கரடி சிங்கம் புலியை கண்டும் அன்றும் பயமில்லை. சோழனை போல் நின்றென்றும் துளியும் பயமில்லை. சென்ற அந்த இடம் உனக்கு தெரியவில்லையா? மிருக காட்சி சாலைதான வேறொன்றும் இல்லை.
ఫ్లూట్ పనిచేయట్లేదురా.
ரா யாராவெல்லாம் லாங்காவுதே ராபரிக்கு ராவே ராவே ரா நீ பார்த்தாலே தீயாவுதே தீ பிடிக்க ராவையாவே மச்சத்த முறைச்ச அச்சத்த குறைச்ச இச்சத்த மறைச்ச மிச்சம் இல்லம்மா மச்சமே நுவையா அச்சமே லேதையா இச்சமே நேனையா மிச்சம் ஏமையா வா నువ్వు కావాలయ్యా నువ్వు కావాలి రా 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 వా నువ్వు కావాలయ్యా నువ్వు కావాలి రా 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 రా. திக்க வைக்கும் போதையா எப்பா எப்பாப்பா கண்ணுக்குள்ள நீ செதி சொல்லன்பா சிக்க வைக்கும் ஆசையா வந்தாயப்பா தங்கத்தில் தான் தெச்சுக்கோ ஏப்பா கொஞ்சம் தயங்காதப்பா கொஞ்சம் அடங்க வேணாம்பா ரொம்ப மயங்காதப்பா தப்பாப்பா தப்பாப்பா கொஞ்சம் பாட்டு கவாலா கொஞ்சம் டான்ஸ் கவாலா ரெண்டும் உனக்காகவே கவாலா கவாலா வா நூ காவாலையா.
ஒரு பண்டி என்று ரோட்டால வந்துச்சா. ஒரு வீடு நின்று நின்றா காட்டுக்கு.
ம் ஆ
அவ பெரிய பண்டியை தாக்குண்டு
அச்சோ, அதுக்கு பிறகு?
திட்டு
ஐயோ பாவம். அதுக்கப்புறம் என்ன நடந்தது?
சாப்பிட இடத்துல
சாப்பிட்ற இடத்துல. ஓகே, பண்டி சாப்பிட்ற இடத்துல போய் வேடன் சொல்லிட்டார் பண்டி. அதுக்கு பிறகு?
அது பிறகு சின்ன பண்டிகை அழுதுச்சா.
ஐயோயோ அம்மாவை காணையிலேன்னு அழுதிச்சா. ஆ
அதுக்கு பிறகு முருகன் காதுக்கு அழுது சத்தம் கட்டிச்சான்.
ஆ
அப்ப அம்மா பாண்டியா மாதிரி எல்லாருக்கும் பாப்பா குடிச்சிச்சான்.
அச்சோ, முருகன் காதுல கேட்க இல்லையா, சிவபெருமான் காதுல கேட்டதா? அழுது சத்தம் கேட்டோன்னு அவர் என்ன செய்தாராம்?
பண்டி அவர் பெரிய பண்டி மாதிரி ஆகி பாப்பா கொடுத்து
ஓகே, அவர் வந்து பெரிய பண்டியா வந்து அவளா பண்டி குட்டிக்கும் பாப்பா கொடுத்தாராம்.
பாப்பா கொடுத்து ஓ
அவளா பண்டி குட்டியும் என்ன செய்துச்சுனம்மா?
அவ சொந்தத்தமா இருந்துச்சா.
சந்தோஷமா இருந்துச்சுச்சான். அச்சா கதை யார் சொல்லி தந்தது பிள்ளைக்கு?
ஆமா ஆமா,
அம்மா அம்மா. அப்ப தொப்பி வியாபாரி கதை யார் சொல்லி தந்தது?
அது அம்மா
அம்மா. சொல்லுங்க பாப்போம்.
பேரால் விற்று கொண்டு வந்தேரா.
ம்
அவருக்கு களை வந்துதான்.
ஆ
ஒரு ஆலமரத்துக்கு போய் படுத்துட்டு
ம்
ஒரு குரங்குகள் பாய்ச்சிச்சா. தொப்பியெல்லாம் தலைய புரண்டு போட்டுச்சான். ஒரு தொப்பி வர உளும்பி பார்த்தா தொப்பியில் காணலையா.
ஓச்சோ ஆ
அப்ப மேல பார்க்க குரங்குகள் போட்டிருந்துதான்.
ம்
செஞ்ச தலையில துப்பி எழுந்துச்சான்.
ம்
அப்ப செஞ்ச தலையில இருக்கிற தகவல் இருந்துச்சுமா பொறுக்கி கொண்டு போட்டுறான்.
ஓகே, தொப்பி வியாபாரி அவளா தொப்பியை முறுக்கி அடுக்கி கொண்டு ஒரே ஓட்டம்.
போட்டேன்
நீங்க குரங்கு பார்த்துருக்கிறீங்களோ? எங்க பார்த்த நீங்க?
கொழும்புல.
கொழும்புலையோ?
ஓ
யாழ்ப்பாணத்துல குரங்கு பார்க்கவே இல்லையோ?
ஓ ஓ அங்க அத பிச்சை குரங்கு மாதிரி இருந்து.
பார்க்கலையோ? பெரிய குரங்கு மாதிரி இருந்ததோ?
ஓ ஓ
கொரில்லா கருப்பு கலர்ல இருந்ததோ? ஓ, மற்றது
மற்றது என்ன ரெண்டு குரங்கு இருந்தது.
ரெண்டு குரங்கு தான் இருந்ததோ?
ஓ சிங்கம் இருந்த,
வேற என்ன பார்த்து நீங்க? ஆ, உங்களோட வீட்டை இருக்கிற சிங்கம் மாதிரியோ?
ஆ
ஆ
சனிக்கு இருந்த,
ஆ
வேற பாம்பு இருந்த, கண்ணாடிக்கு
ஆ கண்ணாடிக்க பாம்பு இருந்ததா? சரி, ஓகே. சரி, யாரோட போய் பார்த்து நீங்க எல்லாம்?
வத்தில போனேன்.
பஸ்ஸில் போன நீங்களோ? பஸ்ஸில் யாரோட போனீங்க?
அம்மாவோடையும் தாத்தாவோடையும் சித்தியோடையும் அம்மாவோடையும் போனான்.
ம் ஓகே. அப்பா வர இல்லையோ அப்ப?
இல்லை.
ஏ
ம் அப்பா அப்பா நம்ம தூரம்.
அப்பா ஏன் தெரியலையா? அப்பாட்ட வீடு தூரமோ?
ஓ
அப்ப அதால வேற இல்லையோ உங்கள்கிட்ட?
ஓ
அப்ப தம்பியை கூட்டிட்டு போயிலையோ நீங்க?
கூட்டிட்டு போனேன்.
சரி, அங்க மயில் எல்லாம் இல்லையோ?
இல்லை,
இல்லையோ? அம்மா காட்டையில போல கட்டாயம் இருக்கு மயில் அங்க.
அவங்க முள்ளு மாதிரி இருந்து
வெள்ளம் மாதிரி இருந்ததோ இல்ல வெள்ளை மயில்?
கருப்பு இல்லை, வெள்ளை.
வெள்ளையோ?
ஓ ஆ
வெள்ளை மயில் இருந்ததோ? வேற என்ன இருந்தது?
சிங்கம் இருந்த, பாம்பு இருந்த, பித்திருந்த,
ம் ஆ,
வேறொன்றும் இல்லை.
வேறொன்றும் இல்லை. பாட்டி கடை சுட்ட கதை சொல்றீங்க எனக்கு? சொல்லுங்க பாப்போம். பாட்டி வடை சுட்ட கதை சொல்லுங்க பாப்போம்.
ஒரு முதலையா ஒரு பாட்டி படத்தை விட்டு கொண்டு இருந்தாவா.
ம் ம்
அப்பர் காகம் வந்து தூக்கி கொண்டு போச்சான்.
என்னத்து?
வடைய விரத்தை வச்சு கொண்டு இருந்துச்சான்.
ஆ சரியா. ஆ
அப்ப ஒரு நதி கொண்டு வந்து பாட்டு பாட சொல்லிச்சான்.
ம் ஆ
அப்ப காக்கா காக்கான்னு சொல்ல கீழே வடை விழுந்துச்சான்.
ஓச்சோ.
அப்ப நரி தூக்கி போய் காட்டை வச்சு சாப்பிட்டு
ஓகே, நரி வந்து தூக்கி கொண்டு ஓடிட்டுதாம் என்ன?
ம்
காகத்தை என்ன செய்ததா?
அழுது.
காகம் அழுதுட்டாம் என்ன?
ஆ ம்
நிறைய ஏமாத்தி போட்டுதான், நிறைய ஏமாத்திட்டுது காகத்தை. சரி, குயில் என்னண்டு கூவும்?
கூ
கிளி
கி கி ம்
கீ கீ என்று கூவுமோ? சரி, வீட்டை என்ன சிங்கத்தை தவிர வேற என்ன விலங்கு இருக்கு உங்களோட வீட்டை?
குரங்கு இல்லை.
குரங்கு இல்லையோ?
கதவில் வாட்டு அக்கேட முட்டேட ஒழுத்தெல்லாம் ஆதி பக்கவே முரட்டே உலகு கெட்டுற ஆயப்பையே எங்கோவா அறிவா நெட்டே தொலா எனி மெலமிசு ஓடினா மானேதி சேர்ந்த நிலமிச நூறு வாவ ஓன்ற ஓண்டாமை இனாநேடி சேர்ந்தாக்கு ஜான்றும் விரும்ப இர இருச இருவினைதும் சேராய் இரவன் புருஷ புகவேண்ட மாற்று பொய்வாய் ஐந்த விட்டா பொய்தி ஒழுக்க நெறிநந்த நூறு வாவ ஓண்டுற ஓண்டாமை இனாநெறி சேர்ந்தாக்கு ஜான்றும் விரும்ப இட இருச இருவினைதும் சேரா இறைவன் பொருச புகபென்ற மாட்டு பொய்வாய் ஐந்த விட்டா பொய்தி ஒழுக்கே நெறிநுண்ட நூறு வாவ.
தெனக்குமை இல்லாட்ட தாசேண்ட கெல்ல மெனக்கவர மாத்தரெரிது அறவாரி அந்தன தாசேண்ட கெல்ல பிறவாளி நீண்டரெரிது கோழி பொரிய குணமினம்பு எங்குணத்த தான வழங்காட்டெரை புறாபி பருங்காத நீந்துவன் நீண்ட இடவணி சேராத. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
அழகான பழனி மலையாண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. அழகான பழனி மலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. வள்ளிமயில் நாதனே வாவடி வேலனே, வள்ளிமயில் நாதனே வாவடி வேலனே, வர வேண்டும் மயில் மீது முருகையனே, வர வேண்டும் மயில் மீது முருகையனே. முருகா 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 முருகா. வெள்ளை திருநீரும் வெற்றி வடிவேலன் உள்ளத்தில் தோன்றுமே, வெள்ளை திருநீரும் வெற்றி வடிவேலன் உள்ளத்தில் தோன்றுமே. வள்ளி மயில் மீது வேலன் வருவதை நெஞ்சம் காணுமே, வெள்ளை திருநீரும் வெற்றி வடிவேலன் உள்ளத்தில் தோன்றுமே. வள்ளி மயில் மீது வேலன் வருவது நெஞ்சம் காணுமே. உனையன்று வேறில்லை தெய்வம் கந்தையா, உனையன்று வேறில்லை தெய்வம் கந்தையா, உனையன்று வேறில்லை தெய்வம் கந்தையா.
ம்
உனையால நான் பாட அருள் புரியையா, உனையால நான் பாட அருள் புரியையா. முருகா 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 முருகா. நல்லதெல்லாம் இங்க நாடி பெருகிட நல்லருள் செய்வாய், நல்லதெல்லாம் இங்க நாடி பெருகிட நல்லருள் செய்வாய். தீயதெல்லாம் உடன் தீர்த்து கருகிட திருவருள் புரிவாய், நல்லதெல்லாம் இங்க நாடி பெருகிட நல்லருள் செய்வாய். தீயதெல்லாம் உடன் தீர்த்து கருகிட திருவருள் புரிவாய். உனையன்று வேறில்லை தெய்வம் கந்தையா, உனையன்று வேறில்லை தெய்வம் கந்தையா. உனையால நான் பாட அருள் புரியையா, உனையால நான் பாட அருள் புரியையா. முருகா
முருகா முருகா முருகா, அழகான பழனி மலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா.
ஒரு பெரிய அடர்ந்த காட்டில் ஒரு சிங்கம் வாழ்ந்து வந்தது. அது எல்லா மிருகங்களை கொண்டு உண்ணும். அப்ப எல்லா மிருகங்களும் வெளியே வராமல் உண்ண முடியாமல் மரத்திற்கு பின்னால் ஒளிந்து கொண்டிருக்கும். ஒரு நாள் நரி கூட்டமிட்டது. அப்போது நரி சொல்லியது, நாங்களே சிங்கத்துக்கு இரையாக போவோம் என்று கூறியது. அதற்கு எல்லா மிருகமும் ஓம் என்றது. அப்போது அதனை நரி சிங்கத்திடம் போய் சொன்னது. ஒவ்வொரு நாளும் அடுத்தடுத்த மிருகங்களாய் போய் சிங்கத்திற்கு இரையாகும். அதற்கு அடுத்த நாள் முயல் போனது. அது யோசித்து கொண்டு போனது. அப்போது அதுக்கு ஒரு யோசனை வந்தது. அது என்ன, அது சிங்கராஜா என்று கத்தி கொண்டு போனது. சிங்கத்திடம் சிங்கம் சொன்னது, இவ்வளத்திற்கு பிந்தி வார எனக்கு பசி எடுக்கிறது. நான் உங்களைப் போல், முயல் சொல்லியது, நான் உங்களைப் போல் ஒரு பெரிய சிங்கத்தை கிணத்தடியில் கண்டேன். அது என்னை இரையாக வரச் சொன்னது. உன்னை நான் உன்னை உனக்கு நான் இரையாக வரமாட்டேன், எனக்கு என்ன ஒரு சிங்கம் தான் இருக்குது, நான் அவருக்கு தான் இரையாக போவேன் என்று சொல்லி வந்தது. சிங்கம் அப்படி என்றால் உன் சிங்கராஜாவை கூட்டிக் கொண்டு வா என்றது. அந்த முயல் சிங்கத்தை கூட்டிக் கொண்டு போனது. சிங்கம் அந்த கிணத்தில் எட்டி பார்த்தது. அது அதன் முகம் அதில் தெரிந்தது. சிங்கம் கிரட்சித்து பார்த்தது, அதுவும் கிரட்சித்தது. அப்போது முயல் சொல்லியது, எப்படி உங்களுக்கே கிரட்சிக்கிறண்டு. சிங்கம் ஒன்றும் யோசிக்காமல் கிணத்திற்குள் பாய்ந்து விட்டது. அப்போது கிணத்தில் முழுகி முழுகி இறந்து போனது. எல்லா மிருகங்களும் பிறகு சந்தோஷமாக வாழ்ந்தார்கள்.
திருச்சிற்றம்பலம். ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்திரிளம்புரை போலும் மெயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. பொன்னமேனி மேனியனே புலித்தோலை அரை கசைத்து நான் செஞ்சடை மேல் மிளிர் கொன்றை அணிந்தவனே மன்னே மாமணியே மலவாடியுள் மாணிக்கமே அன்னே உன்னையெல்லாம் இனி யாரை நினைக்கேனே. இல்லக விளக்கது இருள் கெடுப்பது உலக விளக்கது சோதியுள்ளது பல்லக விளக்கது பலரும் காண்பது நல்லக விளக்கது நமச்சிவாயவே. வேதநெறி தலை தோங்க மிகு சைவத்துறை விளங்க பூதவரம் வரை பொழிய புனிதவாய் மலர்ந்தழுத சீதவள வயப்புகளில் திருஞான சம்பந்த பாதமலை தலை தொண்டு திருத்தொண்டு பரவான் ஆனைமுகன் ஆறுமுகன் அம்பிகை குணம்பரவன் ஞானகுரு வாதிபஞாடு. ஓம் நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா. ஓம் நம பா.
இயேசுவுக்கு நன்றி சொன்னாயா? இயேசுவுக்கு நன்றி சொன்னாயா? நல்ல படிப்பு தந்ததுக்கு, டாடி மம்மி தந்ததுக்கு இயேசுவுக்கு நன்றி சொன்னாயா? யா யா யா. நல்ல படிப்பு தந்ததுக்கு, டாடி மம்மி தந்ததுக்கு இயேசுவுக்கு நன்றி சொன்னாயா? Yeah yeah yeah. Thank you thank you thank you thank you Jesus. Love you love you love you love you Jesus. Thank you thank you thank you thank you Jesus. Love you love you love you love you Jesus. இயேசுவுக்கு நன்றி சொன்னாயா?
ஓ.
இயேசுவுக்கு நன்றி சொன்னாயா? நல்ல படிப்பு தந்ததுக்கு, தங்க வீடு தந்ததுக்கு இயேசுவுக்கு நன்றி சொன்னாயா? Yeah yeah yeah. Thank you.